ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள். நாள் ஒன்பது, சட்டம் ஏழு. சித்த வித்தையை பெற்று கொண்டவர்கள் சித்த வித்தையை பெறாதவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. காரணம் யாதெனில், சித்த வித்தையை பெற்றவர்களுடைய சக்தி உள்ளே அடங்கியும் சித்த வித்தையை பெறாதவர்களுடைய சக்தி வெளியில் வியாபித்தும் இருப்பதனால் ஆகும். இவை இரண்டும் தம்மில் வேறுபட்டவையாக இருக்கின்றன. அவ்விதமுள்ள இரண்டு சக்திகளும் ஒன்றாய் சேர்ந்தால் பலவித வியாதிகள் உண்டாக ஏதுவாகும். சட்டம் ஏழு, பிரிவு ஆ. சித்தவித்தை பெறாத பெண்ணையோ ஆடவனையோ சித்தவித்தை பெற்று கொண்டவர் திருமணம் செய்ய வேண்டி வந்தால் அவரை முன்னதாகவே வித்தையை பெறும்படி செய்த பின்னர்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டியது. சட்டம் ஏழு, பிரிவு ஆ. சித்த வித்தையை பெற்ற ஆடவர் பெண்டீர்கள் தம்முள் ஒருவரை ஒருவர் அந்யோன்யமாய் நேசிக்கும் தருணத்தில்தான் அவர்களுக்கு திருமணம் நடத்த வேண்டியது. திருமணத்திற்கு முன்னோர்களுடைய நிச்சயங்கள் என்று சொல்லக்கூடிய தாலி கட்டுதல் முதலான யாதொரு அனாச்சாரங்களும் நடத்தக்கூடாது. வேத சாஸ்திர விதிப்படி நான்கு விதமாகும் திருமணம் விவாகம், அதாவது உத்தமம், மத்திமம், அதமம், அதமாதமம். உத்தம விவாகம் என்றால் காந்தர்வம், மத்திம விவாகம் என்றால் பாணிக்கிரகணமும் சுயம்வரமும், அதம விவாகம் என்றால் தாலி கட்டுதல். மற்ற விவாகமெல்லாம் அதமாதமமாகும். அதனால் இப்பொழுது உத்தம விவாகம் நடப்பில் இல்லாததால் மத்திம விவாகமே நடத்த வேண்டியது. அதாவது சபையில் வைத்து பெண் தன் வலது கையால் தனக்கு விருப்பப்பட்ட ஆடவனுடைய இடது கையை பிடிப்பது பாணிக்கிரகணம். சபையில் வைத்து முதலில் பெண் ஆடவனுடைய கழுத்திலும் பின்னர் ஆடவன் பெண்ணின் கழுத்திலும் மாலையை சூட்டி திருமண சடங்குகள் நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் அது சுயம்வரம் ஆகிறது. அவ்வாறன்றி அனாச்சாரமாக தாலி கட்டுதல் என்று சொல்லி வரக்கூடிய நிலைமையை அறவே ஒழித்து விட வேண்டியதாகும்.
சட்டம் எட்டு. ஆடவர் பெண்டிர்கள் இரண்டு பேருடைய மனம் ஒன்றுபட்டிருக்கும் தருணத்தில் யாதொரு வித்தியாசங்களையும் கருதாமல் அத்திருமணத்தை நடத்த வேண்டும். இதற்கே பொருத்தங்கள் எல்லாவற்றிலும் சிறந்தது மனப்பொருத்தம் என்று சொல்லுவது. சட்டம் ஒன்பது. சித்தவித்தையை பெற்றவர்கள் தமது மனசாட்சிக்கு விரோதமான யாதொரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அவர்கள் ராகத்வேசாதிகளை ஒழித்துவிட்டு சத்தியத்தை மட்டும் முன்னிறுத்தி லட்சியமாக கொண்டு நியாயமாகவும் மரியாதையாகவும் மிக்க சாந்தமாகவும் சந்தோஷமாகவும் நடக்க வேண்டியதாகும். சட்டம் பத்து. சித்தவித்தையை பெற்றவர்கள் செய்கின்ற யாதொரு வேலையும் யாதொரு ஜீவிகளுக்கும் யாதொரு விதத்திலும் இம்சை இல்லாதவாறு அவரவர்களுக்கு நேரிடுகின்ற ஆபத்துகளையோ இடையூறுகளையோ கஷ்ட நஷ்டங்களையோ பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் நியாயம் என்று சம்மதிக்கத்தக்க விதத்தில் செய்ய வேண்டியதாகும். சட்டம் பதினொன்று. சித்தவித்தையை பெற்றவர்கள் எவ்விதத்திலும் கெட்ட பெயர் உண்டாகும்படியாக யாதொரு வேலையையும் செய்யக்கூடாது. சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.